தலையில் பேன் தொல்லையா? எவ்வளவு மருந்துகள் போட்டும் முடிதான் கொட்டுது, பேன் அழிய மாட்டேங்குதா? இதற்கு இதுதான் சிறந்த மருந்து. மனிதர்கள் சந்திக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளில் ஒன்றுதான் பேன் தொல்லை. சிறு புழுக்களான இவை நம் தலைமுடியில் ஒட்டிக்கொண்டு நம் ரத்தம் மற்றும் உடலில் உள்ள அழுக்குகளை உறிஞ்சி வளரும். சிறிது கவனக்குறைவால் இவை தலையில் விரைந்துவிடும். அது மட்டுமின்றி அருகிலுள்ளவர்களுக்கும் பரவக்கூடியவை. பேன்கள் எட்டு தலை கடக்கும் என்கின்ற பழமொழி பல கிராமங்களில் சொல்லப்படும். இதன் அர்த்தம் பேன் ஒருவர் தலைவழியாக மற்றொருவருக்கு எளிதாக பரவிவிடும் என்பதுதான். குறிப்பாக பள்ளி செல்லும் குழந்தைகள் அதிக வியர்வை ஏற்படும் காலங்களில் பேன் தொல்லைக்கு ஆளாகும் சாத்தியம் அதிகம். பேன்கள் கடிக்கும் பொழுது ஏற்படும் அரிப்பு தாங்க முடியாமல் நகங்களால் தலை சருமத்தை சொடுக்குவதன் மூலம் மீண்டும் புதிய தொற்றுக்கள் ஏற்படும் அபாயம் இருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் முடி உதிர்வும் தலை சிரை நோய்களும் உருவாகும் அபாயம் அதிகரிக்கும். எனவே தலை மற்றும் தலைமுடியை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். பேன் தொல்லையை இயற்கையாக முற்றிலும் அழிக்க முடியுமா? ஆம், இயற்கையான பொருட்களை கொண்டு வீட்டிலேயே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு சிறப்பான எண்ணெய் இதற்காக உள்ளது. இதை பயன்படுத்தி தொடர்ச்சியாக சிகிச்சை அளித்தால் பேன் தொல்லை முற்றிலும் நீங்கிவிடும். நன்கு வடிகட்டிய தேங்காய் எண்ணெய் நூறு மில்லி, வெற்றிலை எட்டு இலைகள், புதினா இலை பத்து இலைகள், பூண்டு நான்கு பல், சிறு கருஞ்சீரகம் ஒரு மேசை கரண்டி, கஸ்தூரி மஞ்சள் தூள் கால் மேசை கரண்டி, வேப்பி இலை கைப்பிடி அளவு, யூக்கலிப்டிஸ் எண்ணெய் ஐந்து சொட்டு. குழந்தைகளுக்கு எண்ணெய் தேய்ப்பதாக இருந்தால் யூக்கலிப்டிஸ் மட்டும் சேர்க்க வேண்டாம், மற்ற எல்லாம் சேர்க்கலாம். முதலில் ஒரு அகலமான பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை மிதமான சூட்டில் விடவும். எண்ணெய் சூடாகும் போது அதில் வெற்றிலை, புதினா இலைகள், பூண்டு சேர்த்து நன்கு கிளறிவிடவும். பின்னர் கருஞ்சீரகம், கஸ்தூரி மஞ்சத்தூள் மற்றும் வேப்பிலையை சேர்க்கவும். இவை அனைத்தும் நன்கு பொரியும் வரை மிதமான சூட்டில் வைத்திருக்கவும். சூடு அதிகமானால் எண்ணெய் ஆவியாகிவிடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். அடுப்பை அணைத்து எண்ணெய் நன்றாக ஆறவிடவும். ஆறிய எண்ணெயில் யூக்கலிப்டஸ் எண்ணெயை சேர்த்து நன்கு கலக்கவும். சுத்தமான கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி சேமிக்கவும். குழந்தைகளுக்கு தயாரிக்கும் எண்ணெயில் யூக்கலிப்டஸ் எண்ணெயை தவிர்க்க வேண்டும். பயன்படுத்தும் முறை: சிறிது எண்ணெயை கைமேல் எடுத்து நன்கு தேய்த்து கொண்டு தலைமுடி முழுவதும் விரலால் அழுத்தி தடவ வேண்டும். முப்பது நிமிடங்கள் ஊறவிட்ட பிறகு பரந்த அடர்த்தியான சீப்பை பயன்படுத்தி தலை சீவ வேண்டும். சீவும் போது பேன்கள் இறங்கி வரும். பின்னர் ஹெர்பல் ஷாம்பு பயன்படுத்தி தலையை கழுவ வேண்டும். வாரத்திற்கு இரண்டு முறை தொடர்ந்து செய்தால் பேன் தொல்லை முற்றிலும் நீங்கும். இந்த எண்ணெய் வெறும் பேன் மட்டுமல்ல, தலைமுடியில் இருக்கும் பொடுகு, தொற்று போன்ற பிரச்சனைகளையும் குணமாக்கும். புதிய முடி வளர்ச்சிக்கும் ஊக்கமளிக்கும். தலை சிரையின் சுகாதாரத்தை மேம்படுத்தும். பேன் தொல்லை இருந்தால் தனிப்பட்ட பட்டறை அல்லது துண்டு மட்டும் பயன்படுத்த வேண்டும். பேன்கள் பரவாமல் இருக்க தலையணைகள், துணிகள் போன்றவற்றை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு பேன் இருந்தால் மற்றவர்களுக்கும் சோதனை செய்து சிகிச்சை பெற வேண்டும். இயற்கையான வழிமுறைகளை பின்பற்றி பொறுமையாக சிகிச்சை அளித்தால் பேன் தொல்லை என்ற நிர்பந்தமான பிரச்சனை விரைவில் முடிவுக்கு வரும். பக்க விளைவுகள் இல்லாமல் இயற்கையின் மகிமையோடு உங்கள் தலைமுடியை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் பராமரியுங்கள்.